ஹாய் ஆல் பிக் பாஸ் ரசிகர்களே அண்ட் ஃபாலோ யோலோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்க நல்ல உள்ளங்களே. எஸ், கனிக்கு வந்து நாமினேஷன் பயம் வந்துச்சு பிரவீன் போன உடனே. ஸோ எல்லாரோட மண்டையும் கழுவிட்டே இருந்தாங்க நேற்று நைட்லேருந்து, யாருக்கு நாமினேட் பண்ணுறீங்களோ பார்த்து பண்ணுங்கன்னு. எஃப்ஜே வந்து தூங்கிட்டே இருக்கேன்றாங்க, இப்படியே ரெஜிஸ்டர் பண்ணிடுவாங்க போல இருக்கு அப்படின்னாரு. சபரி வந்து கானா வினோத்தோட நான் மைக்கை போட்டதுனால பிக் பாஸ் வந்து கமெண்ட் கொடுத்துட்டே இருந்தாரு மாற்ற சொல்லி. ரம்யா வந்து ஆக்சுவலாக அதுதான் போயிருக்கணும், ஆனாலும் இப்போ பார்வதி எவ்வளோ சொல்லிட்டான்னு சிம்பத்தி ஓட் பண்ணிட்டு இருந்தது. நைட்டே நிறைய பிளானிங்லாம் நடந்தது, யாரை துரத்தணும் அப்படி இப்படின்ட்டு. கமருதீனை வந்து நிறைய டேலண்ட் இருக்கு, அந்த பையனை அப்படியே விட்டா கூட ஏதோ பேச தெரியலனா கூட தத்தி தத்தி வந்துருவான். நைட்டு ஃபுல்லாக உட்காந்து இந்த பொண்ணு மண்டையை கழுவிக்கின்னு இப்படி ஓவரா இங்கே வந்து ஒரு லவ் கண்டென்ட் அதெல்லாம் வந்து ஃபேக் டோட்டலாகவே. இந்த ரம்யாவுக்கு வந்து ஏதாச்சும் கிச்சன் க்ளீன் பண்ணுறோம் இல்லைன்னா கிச்சனில் வேலை செய்கிறோம்னாவே இந்த அம்மா வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறோம்னு நினச்சிக்கிறாங்க. அதுதான் கரெக்டாக பார்வதி நேற்று அது ஒரு விஷயத்துல மட்டும் கரெக்டாக சொல்லிச்சு. இந்த அம்மா வந்து அமித்தோட சேர்ந்து ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து காலையில டிஸ்கஷன், நான் தலைவர் ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த தலைவர் ஆனால்னா என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னா, யார் யாரெல்லாம் வந்து பாத்திரம் துலக்கிறதுக்கு போடுவேன், யாரெல்லாம் வேலை செய்யாதவங்க வேலை செய்ய வைப்பேன். மொதல் நீயே இது வரைக்கும் ஒரு வாரம் ஃபுல்லாக அசிஸ்டன்ட் மேனேஜர் ரோல்னு போயிட்ட, ஒரு வாரம் ஃபுல்லாக வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்த உடனே ஒதுங்கிட்ட. இப்படி ஒரு ஒரு வாரமும் இந்த மாதிரி வேலை செய்யாம தான் தப்பிச்சிருக்காங்களே தவிர வேலை செஞ்சு இந்த மாதிரியே யாரும் பார்த்து கிடையாது. பார்வதி அதுக்கு வேலவே செய்ய பிடிக்காது. சுபிக்ஷா வந்து எப்போ பார்த்தாலும் கேமரா முன்னாடி நின்று சிம்பத்தி ஓட்டுக்கா அவங்க அம்மா அப்பாவை பத்தி பேசுறதும் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. காலையிலேயே ஒரு வாழைப்பழ சண்டை வந்தது. பட் பிக் பாஸ் வந்து செம கலாய் கலாச்சாரு பார்வதியை. என்ன சொல்லுங்க பிக் பாஸ் என்ன சொன்னார் சொல்லுங்க சொல்லுங்கன்ட்டு கேட்டிருந்தாங்க சாண்ட்ராவை. அதுக்கு வந்து நான் அடிச்சு கேட்டாலும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் செம கலாய் கலாய்ச்சி விட்டாரு. இப்போ நிறைய வந்து லக்ஸரியில கிடைக்கும்ல அந்த மாதிரி கீ அது இதுன்னு ஏகப்பட்ட ப்ரொவிஷன்ஸ் வந்திருக்கு பழங்கிழம்னு. ஸோ மற்றபடி யாரை நாமினேட் பண்ணலான்னு பயங்கர தீவிரமாக சாண்ட்ரா, திவ்யா, அதுக்கப்புறமா வந்து பிரஜன்லாம் யோசிச்சிருந்தாங்க. கமருதீன் அப்படி இப்படின்லாம் சொல்லி பேச்சு அடிபட்டு இருந்தது. ஆனால் சுபிக்ஷாவை தான் ஃபுல்லாக டார்கெட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க சாண்ட்ரா. ஆனால் யாரை வந்து டைரக்ட் நாமினேஷன் கொடுக்க போறாங்கன்னு தெரியல. இந்த வாத்து மெலான் வந்து எப்பயும் போல வீக்கெண்டில் நடிக்கும், மற்ற நேரம் ஃபுல்லாக வெறுப்பேத்தோம், நடிப்பு கிறுக்கன்ட்டு பார்க்கவே சகிக்கலைங்க. ஒரு ஒரு அதாவது பார்க்குற பார்வையும் இங்கே தெரிய மாட்டேங்குது. 24/7 அது பார்க்குற பார்வை வந்து ரொம்ப மோசமா இருக்கு எல்லா லேடிஸுமே, அதான் உண்மை. இதை பாருங்களேன், இது ஒரு ரீலுன்னு சொல்லிட்டு ஒரு ரீல் ஒன்று பண்ணிருக்கு, எவ்வளோ கேவலமா இருக்கு பாருங்களேன். கண்டிப்பா பயங்கர நெகட்டிவா ட்ரோல் ஆக போகுது. இந்த மாதிரி பைத்தியம் மாதிரி ஒரு ஆளை உள்ள விட்டா அப்படிதான் இருக்கும். அப்நார்மலா ஏதாவது ஒன்று பண்றது ரசிக்கிற மாதிரியா இருக்கு. காலையிலேயே ஒரு வாழைப்பழம் சண்டை வந்துருச்சு, ரெண்டு வாழைப்பழம் யார் சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வியானாமா வந்து தேடிட்டு இருக்காங்களே, நாமினேஷன் வேற கொடுக்க போறாங்கனால. நாமினேஷன்ல எப்படியோ ரம்யா தப்பிச்சிருச்சு, பாவம் நல்ல ஒரு பிளேயர் பிரவீன் போயிட்டார். ஒரு பக்கம் எஃப்ஜேவும் வியானாவும் அப்படியே ரூட் விட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு, இருந்தாலும் அதுங்களுக்கு முட்டின்னு தான் இருக்கு. ஸோ இப்படியாக நடந்து கொண்டு இருக்குது அந்த வாழைப்பழம் சண்டை. அதோட சேர்ந்து இந்த வாத்து மெலான் இருக்கு பார்த்தீங்களா, அது பழைய புத்தி ஆரம்பிச்சிருச்சு. திவ்யாவை பார்த்து ரொம்ப ஓவரா வழிஞ்சிட்டு இருக்கிறதும் பேசுறதும் பண்ணிட்டு இருக்கும்போது திவ்யா வந்து எஃப்ஜேவை தாண்டி நீ என்கிட்ட வந்து எதை வேணாலும் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி திவ்யா என்ன சொன்னாங்கன்னா, ஆக்சுவலா பார்வதி உன் மேலதான் அவருக்கு வந்து ரொம்ப கிறுக்கு, அதை நாங்கள் வெளியே இருந்து பார்த்தப்போ தெரியும். பார்வதி நோ நோ நோ, தங்கச்சி தங்கச்சினாலும் 8 பேரை ஏன் லவ் பண்ணக்கூடாது, நான் எத்தனை பேரை வேணாலும் லவ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இந்த வாத்து மெலான் சொல்லிச்சு. ரொம்ப நல்லா இருக்குல்ல கல்ச்சர். எப்ப பார்த்தாலும் தான் வயசு கம்மின்றதையும் வர பொண்ணுங்க எல்லாத்துக்கும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ற ட்ராக் விடுறதும், அதே மாதிரி தங்கச்சின்னு சொல்ற பார்வதி கிட்டே வழியிறதும் அதில் ரொம்ப அசிங்கமா இருக்குங்க. என்ன பண்றது?